Mpm Comali நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Melapalayam மாட்டுச்சந்தைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேஎஸ் மகாலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே Melapalayamத்தில் புகழ்பெற்ற Rahmaniya மேல்நிலைப் பள்ளியில் கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் பயின்ற மாணவர்கள் மற்றும் பயிற்றுவித்த ஆசிரியர்கள் எல்லோரும் சந்திக்கக்கூடிய அந்த ரீயூனியன், மாணவர்கள் மீண்டும் சந்திப்பு, அந்த நிகழ்ச்சி நடைபெறுது. அந்த நிகழ்வை நம்ம பார்க்குறதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம். நம்ம கேஎஸ் மகாலில் ரொம்ப அழகான முறையில் அந்த முன்னாள் மாணவர்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓப்பனிங்லேயே வெல்கம்னு அழகான முறையில் மலர் வைத்து வரவேற்றாங்க. அதே நேரத்தில் உள்ளே போனீங்கன்னா முன்னாள் மாணவர் மாணவியர்கள் எல்லாருமே கலந்துருந்தாங்க.
இப்போ நம்ம மத்தியில இருக்கிற நம்ம டீச்சர்ஸ்க்கு நம்ம எத்தனையோ பேரை அவங்களுக்கு கூப்பிட்டோம், ஆனா யாருமே நமக்கு வரல. நம்மள நம்மளுக்கு மரியாதை செஞ்சு அதற்கு முன்னாடி வந்து சும்மா கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வர மாதிரி வேண்டுகொள்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் வரணும்.
ஆயிரம் ஜன்னல் வேண்டும் இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்தில் வீடும் இது நானே யாரு அடை காக்கிற கோடிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அட போலவே.
ஆயிரம் ஜன்னல் வேண்டும் இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்தில் வீடும் இது நானே யாரு? அடை காக்கிற கோடிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அட போலவே.
நிகழ்ச்சியோட முடிவில் வந்துட்டு அசைவ உணவு, பிரியாணி, சிக்கன், ஐஸ்கிரீம், அதே நேரத்தில் வந்துட்டு அசைவம் மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களுக்கு வந்துட்டு சைவ உணவும் வழங்கப்பட்டுச்சு. ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் ஒரு நல்ல நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Arabignaniyar நான்.